ஓம் வரசித்தி விநாயகரே சரணம். Yosippom Nalamai Vazha. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செஞ்சால் சிறப்பாக செய்யலாம்.
இன்னைக்கு வீடியோவில் கோவிந்த நாமாவளியை எப்படி உச்சரிக்க வேண்டும் பாகம் 5 பார்க்கலாம். ஸாலக்³ராமதர கோ³விந்தா, ஸஹஸ்ரநாமா கோ³விந்தா, லக்ஷ்மீ வல்லப கோ³விந்தா, லக்ஷ்மணாக்ரஜா கோ³விந்தா. ஸாலக்³ராமதர கோ³விந்தா, ஸஹஸ்ரநாமா கோ³விந்தா, லக்ஷ்மீ வல்லப கோ³விந்தா, லக்ஷ்மணாக்ரஜ கோ³விந்தா. கஸ்தூரி திலகா கோ³விந்தா, காஞ்சனாம்பரதர கோ³விந்தா, கருடவாகன கோ³விந்தா, கஜராஜ ரட்சக கோ³விந்தா. கஸ்தூரி திலகா கோ³விந்தா, காஞ்சனாம்பரதர கோ³விந்தா, கருடவாகன கோ³விந்தா, கஜராஜ ரட்சக கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. வானர சேவித கோ³விந்தா, வாரதி பந்தன கோ³விந்தா, ஏழுமலை வாசா கோ³விந்தா, ஏகஸ்வரூபா கோ³விந்தா. வானர சேவித கோ³விந்தா, வாரதி பந்தன கோ³விந்தா, ஏழுமலை வாசா கோ³விந்தா, ஏகஸ்வரூபா கோ³விந்தா. ஸ்ரீராமகிருஷ்ணா கோ³விந்தா, ரகுகுல நந்தன கோ³விந்தா, பிரத்யக்ஷ தேவா கோ³விந்தா, பரமதயாகர கோ³விந்தா. ஸ்ரீராமகிருஷ்ணா கோ³விந்தா, ரகுகுல நந்தன கோ³விந்தா, பிரத்யக்ஷ தேவா கோ³விந்தா, பரமதயாகர கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுல நந்தன கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுல நந்தன கோ³விந்தா.
இந்த கோவிந்த நாமாவளியை நான் ராகமாக பாடுறேன். நீங்களும் அந்த மாதிரி பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
ஸாலக்³ராமதர கோ³விந்தா, ஸஹஸ்ரநாமா கோ³விந்தா, லக்ஷ்மீ வல்லப கோ³விந்தா, லக்ஷ்மணாக்ரஜ கோ³விந்தா, கஸ்தூரி திலக கோ³விந்தா, காஞ்சனாம்பரதர கோ³விந்தா, கருடவாகன கோ³விந்தா, கஜராஜ ரக்ஷக கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. வானர சேவித கோ³விந்தா, வாரதி பந்தன கோ³விந்தா, ஏழுமலை வாச கோ³விந்தா³ ஏகஸ்வரூபா கோ³விந்தா³ ஸ்ரீராமகிருஷ்ணா கோ³விந்தா³ ரகுகுலநந்தன கோ³விந்தா³ பிரத்யக்ஷ தேவா கோ³விந்தா³ பரமதயாகர கோ³விந்தா³ கோ³விந்தா ஹரி கோ³விந்தா³ கோகுலநந்தன கோ³விந்தா³ கோ³விந்தா ஹரி கோ³விந்தா³ கோகுலநந்தன கோ³விந்தா.
இன்னைக்கு உச்சரிப்பு சொல்லிக் கொடுத்த கோவிந்த நாமாவளியை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்குங்க. நாளைக்கு கோவிந்த நாமாவளி அடுத்த பகுதியை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகப்படும். வணக்கம்.